உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சேனல் தமிழ் ஃப்ரெண்ட் டெக். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற வீடியோ எங்களுடைய Facebookல உள்ள மொபைல் நம்பரை மற்றவங்களுக்கு தெரியாமல் எப்படி மறைச்சி வைக்கிறன்றதை. நம்மளுடைய சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே வருகின்ற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க நண்பா, இன்னைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம். நண்பர்களே, இந்த ட்ரிக் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா செட்டிங் அண்ட் ப்ரைவசின்னு ஒரு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் பாருங்கள், நம்மளுக்கு செட்டிங் வந்து சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க, நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ப்ரைவசி செட்டிங் அதை டிக் பண்ணுங்கள். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் மேனேஜ் your profile அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இருந்தால் உங்களோட ஒவ்வொரு எஜுகேஷன்லேருந்து ஒவ்வொரு டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. இதில் பாருங்கள், கண்டக்ட் இன்ஃபர்மேஷன் மொபைல் என்று சொல்லி ஒவ்வொரு இதுவும் கீழே லாங்குவேஜ்லேருந்து எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை எடிட்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இருந்தால் இதில் பாருங்கள், உங்களோட mobile number மற்றது எல்லாமே இதில் இருக்கும். இதில் பாருங்கள், ஒரு பூட்டு மாதிரி ஒரு ஐக்கானோட கொடுத்துருக்காங்க. அதை டிக் பண்ணுங்கள். அதை ஒன்லி மீ செலக்ட் பண்ணிங்களா இருந்தால் நீங்கள் மட்டுமே பார்த்துக்கொள்ளலாம். அல்லது ஃப்ரெண்ட்ஸ் விட்டிங்களா இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கொள்ளலாம். பப்ளிக் விட்டிங்களா இருந்தால் எல்லாருமே பார்க்கலாம். அப்போ இதை ஹைட் பண்ணணும்னு சொன்னால் ஒன்லி மீ மட்டும் விட்டிங்களா இருந்தால் நீங்கள் மட்டும்தான் உங்கள் நம்பரை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு புத்தம் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.